ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி மூன்றாவது தலைப்பு, உபவாசம் எதற்காக? தொடர்ச்சி. சாப்பாட்டினால்தான் ஆரோக்கியம் என்று நாம் நினைத்தாலும் வியாதிக்கும் அதுதான் முதல் தோழன் என்பதற்கு ஒன்று சொல்கிறேன். ஜுவரம் வந்தால் டாக்டர் முதல் காரியமாக என்ன பண்ண சொல்கிறார்? சாப்பாட்டை நிறுத்து, கஞ்சி குடி, இல்லாவிட்டால் இன்ன பானம் சாப்பிடு என்றுதானே சொல்கிறார். எந்த நோயானாலும் அதற்கு பத்தியமாக என்னென்ன சாப்பிடக்கூடாது என்றுதான் முக்கியமாக கண்டிப்பு பண்ணுவதிலிருந்தே வியாதிக்கு ஆதாரம் ஆகாரம்தான் என்று தெரிகிறது. இப்படி ஷரீர ரீதியில் ஆரோக்கியத்துக்கு நன்மை செய்கிற பட்டினியே அதைவிட ஆத்ம சம்பந்தமாக நல்லது செய்கிறது. ஆகாரங்களில் பல வகைகள் உடம்புக்கு புஷ்டி தந்தாலும் மனசை கெடுப்பவையாயிருக்கின்றன. சத்துவ பதார்த்தமே சாப்பிட்டு வந்தாலும் கூட உடம்புக்குள்ளே கெட்டியான சாப்பாடு ஒன்று போய் விழுந்தால் அது மனசை லேசாக்கி மேலே கிளம்ப விடாமல் கனமாக கீழே இழுத்து கொண்டுதான் இருக்கும். இதனால்தான் நடுநடுவே சுத்த பட்டினி விதித்திருக்கிறது. பட்டினி கிடக்கிற போது மனசுக்கு பரமார்த்திகமாகவும் பகவத் விஷயமாகவும் போய் தோய்ந்து நிற்கிற தன்மை உண்டாகிறது. இதனால்தான் பகவத் ஸ்மரணம் விசேஷமாக இருக்க வேண்டிய தினங்களில் பூர்ண உபவாசமோ ஒரு பொழுதோ வைத்திருக்கிறது. காந்தி கூட ஆத்மசுத்திக்காகவே தான் உண்ணாவிரதம் இருப்பதாக சொல்லி அடிக்கடி பட்டினி கிடந்தார். அந்த சமயங்களில் தமக்கு புத்தியிலே ஒரு தெளிவு ஏற்பட்டதாகவும் மனசில் சுத்தி உண்டானதாகவும் சொல்லி இருக்கிறார். இப்படியாக உடல் நலத்தோடு உயிர் நலத்தையும் இம்மையோடு மறுமையையும் சேர்த்து ஆன்றோர்கள் உபவாச விதிகளை தந்திருக்கிறார்கள். அதோடு இப்படிப்பட்ட உபவாசங்கள் எல்லா ஜனங்களாலும் அனுஷ்டிக்கப்பட்டால் உணவு தட்டுப்பாடு என்ற பிரச்சனையே வராது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.